வணக்கம் அன்பான நண்பர்களே, என்னுடைய பேர் டி கே மூர்த்தி. சினிமா ஸ்வரம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திச்சுக்கிட்டு வரோம். போன எபிசோடில் இசைஞானி திரு இளையராஜா அவர்களுடைய முதல் படம் அன்னக்கிளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வந்தது. அந்த படத்தில் வந்த அன்னக்கிளி உன்னை தேடுதே என்ற பாடலை நம்ம இது மாதிரி சினிமா ஸ்வரத்தில் அதனுடைய பாட்டும் பாடி டியூனும் பாடி அதனுடைய நொட்டேஷன்ஸும் சொல்லியிருந்தேன். அதுக்கு உங்ககிட்ட இருந்து ரொம்ப ஏகப்பட்ட வரவேற்பு இருந்தது. அதை பார்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் உற்சாகமாகிடுச்சு. உடனே அவங்களுக்கு வேற ஒரு பாட்டு கொடுக்கணுன்னும் போது இசைப்புயல் AR Rahman அவர்களுடைய முதல் படம் ரோஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ரெண்டாவது ஆண்டு வெளிவந்தது. அந்த முதல் படத்திலேயே அவருக்கு தேசிய அவார்டு, நேஷ்னல் அவார்டு கிடைச்சது. அது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அதிலிருந்து ஒரு பாடலை நம்ம இந்த சினிமா ஸ்வரம் நிகழ்ச்சியில் கொடுக்கலாம்னு இருக்கோம். அது எல்லாரும் விரும்பி கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து கமெண்ட்ஸில் இந்த பாட்டு போடுங்க, அந்த பாட்டு போடுங்க. இப்போ இது இதை கேட்டிருக்காரு ஒரு நேயர். இன்னொருத்தர் வந்து பச்சை மலை பூ அந்த பாட்டு வேணும் சார்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய விருப்பத்தில் தான் நம்ம இந்த நிகழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு காதல் ரோஜாவே அப்படின்ற பாட்டை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பாடல் வந்து முதல்ல ஒரு பாடல்னா என்ன ஸ்ருதி அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பீட், தாளம், ஸ்ருதியும் தாளமும் அது இணைஞ்சது தான் மியூசிக்கு. அது என்னன்ற முதல்ல தெரியும். இப்போ இந்த காதல் ரோஜாவேன்ற பாடல் வந்து இ மைனரில் ஆரம்பிக்குது. பல்லவி வந்து இ மைனர். இ மைனர்ன்றது ஸ்ருதி மூணு மூணு கட்டை சொல்லுவாங்க. இது ஸ்கேல். இப்போ இ மைனர்னா இது முதல்ல இ மைனர் ஸ்கேல். அது ஸ்வரம் கூட சொல்லிடுறேன். சாரி கா மா ப க நீ சா சா நீ தா ப மா க ரி சா. இந்த ஏழு ஸ்வரம் தெரிஞ்சாலே இந்த பாட்டை நம்ம வாசிக்கலாம். இப்போ பாடலுக்குள்ள போகலாம். இப்போ வந்து ஸ்ருதி தெரிஞ்சிட்டோம், இ மைனர். தாளம் என்னன்னா இது வந்து வெஸ்டர்ன்ல டூ ஃபோர்னு சொல்லுவாங்க. One two one two one two, இதுதான் பீட்டு. அந்த பீட்டு கூட ஒரு பர் செகண்டுக்கு எப்படின்னா நைன்டி நைன்டி டெம்போன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த நைன்டி டெம்போவில் இது மாதிரி கேட்கும், டூ ஒன் டூ ஒன் டூன்னு. நம்ம கர்நாடிக்கில் சொல்ல போனோம்னா சதுஸ்ர நடை, சதுஸ்ர ஜாதி, சதுஸ்ர நடைனா தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி. இந்த தாளத்தில் பாட்டு ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் ஒரே மாதிரி அந்த நைன்டி டெம்போவில் போகும். இப்போ தாளம் சொல்லியாச்சு, ஸ்ருதி சொல்லியாச்சு. இப்போ பாட்டுக்குள்ளே இறங்குவோம்.
இந்த பாடல்ல முதல்ல ஒரு பேக்ரவுண்ட்ல வந்து ஹம்மிங். ஆ ஆ ஆ இது ஹம்மிங்கு. இந்த ஹம்மிங்க்கு ஸ்வரம் சொல்றேன். ரிம பனிசா பனிசரி நீதப்பா, ரிம பனிசா பனிசரி நீதப்பா, ரிம பதமாரி கரி நிசா, ரிம பதமாரி கரி நிசா. பல்லவி பாடிட்டு அதனுடைய நோட்டேஷன் சொல்றேன். Kadhal Rojave Enge Nee Enge, கண்ணீர் வழியுதடி கண்ணே. Kadhal Rojave கண்ணே எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே. கண்ணுக்குள் நீதான், கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான். என்னானதோ ஏதானதோ சொல் சொல். Kadhal Rojave Enge Nee Enge, கண்ணீர் வழியுதடி கண்ணே. இதனுடைய இப்ப ஸ்வரம் சொல்றேன். சாகாரி சரினி சாகாரி சரினி சாகா சகமத பாகாரி, சாகாரி சரினி சாகாரி சரினி சாகா சகமத பாகாரி, ககமாகாரி ககமத பமகாரி, ககமாகாரி ககமத பமகாரி, சரி கரி மபாத ப ரீ ரீ.
இது பல்லவியினுடைய நொட்டேஷன். இந்த நொட்டேஷன் நீங்கள் கவனிக்க வேண்டியது, மைனர் ஸ்கேலில் சின்ன கா வரும், ஆனால் ஒரு இம்ப்ரவைஸ் பண்ணி பெரிய கா சில இடத்துல வருது இந்த பாட்டில். அந்த சவுண்டையும் நீங்கள் கவனிக்கணும். கா கா மா காரி அப்படின்னும் போது கா கா பெரிய கா, கா கா மா காரி அது சின்ன கா. இது ரெண்டு டிஃப்ரென்ஸ் நீங்கள் நோட் பண்ணணும், அப்போ கரெக்டாக வரும். ரெண்டு கா வாசிக்கணும். அதுதான் இந்த பல்லவியினுடைய இது. நெக்ஸ்ட்டு சரணத்துக்கு போகலாம். முதல்ல சரணம் பாடிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு நொட்டேஷன் சொல்கிறேன். தென்றல் என்னை தீண்டினால் சேலை தீண்டும் ஞாபகம், சின்ன பூக்கள் பார்க்கையில் தேகம் பார்த்த ஞாபகம், வெள்ளி ஓடை பேசினால் சொன்ன வார்த்தை ஞாபகம், மேகம் ரெண்டும் சேர்கையில் மோகம் கொண்ட ஞாபகம், வாயில்லாமல் போனால் வார்த்தை இல்லை பெண்ணே, நீ இல்லாமல் போனால் வாழ்க்கை இல்லை கண்ணே, முள்ளோடுதான் முத்தங்களா சொல் அப்படி முடியும். இந்த சரணத்துடைய ஸ்வரம் சொல்றேன், நோட் பண்ணிங்க. ஆரம்பிக்கும் போது பெரிய காலேருந்து ஆரம்பிக்குது. கா பெரிய கா, அதை நோட் பண்ணிக்கணும். ஒன் கா க கா க க ரி மகா, ஒன் கா க மா ப ரி சரி, ஒன் கா க கா க க ரி மகா கா க மா ப ரி சரி, காம பாச சா ப பா பாதரீத பத பமா, காம பாச சா ப பா பாதரீத பத பமா, காகமா பகாரி காகமா பகாரி காகமா பகாரி காகமா பகாரி, சரி கரி மா பாத பா ரீ ரீ அப்படி ஃபினிஷ் ஆகும். இந்த சரணத்துல பாருங்க, பெரிய கா வருது. ஒரு இடத்துல பெரிய தா பாதநீத பதாபமா, அங்க நோட் பண்ணணும். பாதநீத அப்படி வருது. இந்த நொட்டேஷன்லாம் நான் பின்னாடி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நோட்ஸ் வரும், அதை நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம். இந்த இந்த பாடல் இதோட வந்து நிறைவு பெறுதுன்னு நினைக்கிறேன். இனி அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுடைய ஏகோபித்த பாராட்டுகளை இந்த பாட்டு பாடலுக்கு நீங்கள் அனுப்பணும். அதில் ஏதாவது குற்றம் குறை இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். எனக்கும் சில குற்றங்கள்லாம் ஏற்படலாம், அதையும் நாம் சரி பண்ணிப்போம். இனி அடுத்து வர இனி வர எபிசோடில் உங்களுடைய விருப்பமான பாடல், எந்த பாடல் உங்களுக்கு விருப்பமோ அதை வந்து நாங்கள் நிச்சயம் இது பண்ணுறோம். ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், சார் அருமையாக இருக்குது நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து நேர்லேயே வந்து படிக்கணும் போல் இருக்குது அப்படின்லாம் சொன்னார். அதுக்கு பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய நம்பர், ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறோம், பண்ணுங்கன்னா அவர் ஃபோன் பண்ணிட்டு மண்டே வரேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி நிறைய பேருடைய ஒரு ஒரு இது ஒரு பயனுள்ளதாக தான் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது மாதிரி வருகின்ற காலத்தில் நல்ல நல்ல பாடல்கள், நீங்கள் எந்த பாடல் கேட்டாலும் அதுக்கு நம்ம வந்து இது மாதிரி நோட்டேஷன் கொடுக்கறது தயாராக இருக்கும். இதை வந்து நீங்கள் O S S C லைவில் நீங்கள் பார்க்கலாம், சினிமா ஸ்வரம்ன்ற நிகழ்ச்சி. யூடியூப்லேயும் என்னுடைய T K M Tune அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது, சினிமா ஸ்வரம்னு ஒரு சேனல் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் போடுங்க. மற்றது அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.